இந்த வாரத்தில் ஏகப்பட்ட கண்டென்ட் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்ட போது நான் இந்த டால் டாஸ்க் ஆரம்பிக்க போது அப்படின்ற அப்டேட் வரும்போதே நினைச்சேன் எத்தனை பேர் ரத்த காவு வாங்க போகுது அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்திருப்பீங்க. அதுலயே பார்த்தீங்கன்னா வினோத காவு வாங்கிடுச்சு. ஆக்சுவலாக இது டால் டாஸ்க் தான். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்செப்டை மாத்திருக்காங்க. டாலுக்கு பதிலாக ஒரு மாஸ்க்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவங்கவுங்க போட்டோ இருக்கு. ஸோ இந்த டாஸ்கோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட போட்டோவை அவங்க எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லா வாட்டியும் செட் பண்ணுவாங்க. பட் இந்த வாட்டி அப்படி தான் இருக்கும்னு நான் கெஸ் பண்றேன். ஆனால் இன்னொரு விஷயம் இதுல கிளீனாக புரிஞ்சிக்க முடியுது. இந்த டாஸ்க் வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மூணாவது வாரத்துக்கு மேலே தான் இந்த டாஸ்க் வைப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த டாஸ்க்லாம் வைப்பாங்க. ஆனால் இப்போ ரெண்டாவது வாரமே இதை வைக்கிறாங்கன்னா அதுக்கான காரணம் என்னன்னா இந்த சீசன் இந்த சீசன் வந்து எல்லா வாரமுமே ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்றத ஸ்டார்டிங்லேருந்தே மைண்ட் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செகண்ட் வீக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த doll task, that means mask task, doll டால்னே வருதுங்க. ஆனால் இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா அடி உத எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க். அதே சமயத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா ஃபைட் வந்து இந்த டாஸ்க்கில் தான் உருவாகும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஏகப்பட்ட கலவரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் தெளிவாக இருக்கவனுங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்புவானுங்க. இவனுங்க எல்லாம் ரொம்ப குழம்பி இருக்கவனுங்க. இவனுங்க என்ன குழப்பு குழப்ப போறானுங்கன்னு தெரியல. பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப கஷ்டப்பட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்குலாம் இந்த கான்செப்டை புரிய வச்சு இந்த டாஸ்க்கை ரன் பண்றதுக்குள்ள போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எனிவேஸ் இந்த ப்ரோமோ பத்தி இப்போ டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு இதை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க. எனிவேஸ் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை பத்தி பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்ல என்ன சொல்றாங்கன்னா எல்லாரும் போயிட்டு பதினெட்டு இது இருக்கும், ஸ்லாட் இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஸ்லாட் இருக்கும். அதில் ஒரு ஸ்லாட் வந்து பிளாக் பண்ணிருக்கும். ஸோ பதினெட்டு ஃபோட்டோ இருக்கும், மாஸ்க் இருக்கும். ஆனால் அதில் வந்து பதினேழு தான் வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எலிமினேட் ஆயிடுவாங்க. அடுத்தடுத்த ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஸ்லாட்டுன்னு லாக் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ எலிமினேட் ஆகிறாங்க, வெளியே வந்துகிட்டே இருக்கணும். இதில் என்ன கான்செப்ட்னா நம்ம யாராவது ஃபோட்டோ பிடிக்கல அப்படின்னா அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் உள்ள வைக்காம வச்சுக்கலாம். அப்படி பண்ணுற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே இருக்கார்ல, அந்த பைபிளை பார்த்தீங்கன்னா யாரோட ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் வைக்காம பக்கத்தில் நிற்குது. ஸோ இதுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கில் தான் பார்த்தீங்கன்னா அந்த டீம் ஃபார்மேஷன் நடக்கும். அதாவது எல்லாம் ஜோடி ஜோடியாக சுற்றுதுங்களே. ஸோ அதுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் டீம் ஃபார்ம் பண்ணும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுக்காம விளையாடுறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து பார்வதிக்கு விட்டு கொடுக்காம விளையாடுவார். அதே மாதிரி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கு வந்து விட்டு கொடுக்காம விளையாடுவார். ஏன்னா ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு தெரியும். அதே மாதிரி துஷார் வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு விளையாடுவார். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க. டீம் ஃபார்ம் பண்ணி இப்போ நான் உன்னோட எடுக்கிறேன், நீ என்னோட இது, இவங்கள்ட்ட வந்து நம்ம உள்ள யார் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க மாஸ்க் எடுத்துகிட்டு போய் நம்ம ஒழிச்சு வச்சுக்கிட்டோம்னா அவங்க பொம்மை வந்து உள்ளே போகாது. ஸோ மற்றவங்க உள்ளே போயிடுவாங்க, அவங்க வந்து எலிமினேட் ஆகிடுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கோட கான்செப்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெஞ்சன்ஸ் வெளியே வரும். அதாவது இப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்க பிடிக்கல அப்படின்ற ஒரு வெஞ்சன்ஸ் வெளியே வரும். அதே சமயம் அக்ரேஷன் வெளியே வரும். எல்லாமே இந்த டாஸ்க்கில் வந்து வெளியே வரும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கண்டென்ட் பற்றாக்குறையெல்லாம் போன வாரம் அந்த மாதிரிலாம் இருந்ததுல. ஸோ இந்த வாரத்தில் அப்படி பிரச்சனையே இல்லைங்க. கண்டென்ட் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அதுலேயும் சில பேர்கிட்ட இருந்து பயங்கரமான கண்டென்ட் எதிர்பார்க்குறேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, துஷார் இவங்க கிட்ட இருந்தா ஏன்னா ரொம்ப பிசிக்கலாக இவங்க ரெண்டு பேர் விளையாடுவாங்க. அதே மாதிரி கமருதீன் சார், கமருதீனை மறந்துட்டு பாருங்க, தலைவன் அவன் தான் இந்த இந்த டாஸ்க்ல வந்து கண்டென்ட் கொட்ட போறதுன்னு எனக்கு என்னமோ தோணுதுங்க. ஏன்னா யாரெல்லாம் இங்கே ஷார்ட் டெம்பரோ அவங்க எல்லாருமே பயங்கரம் கோவப்படுவாங்க. அவங்களுக்கு அதாவது அவங்கள ஃபேவர் பண்ற, இப்போ அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோசம் விளையாடணும்னு சொல்லிட்டு ரொம்ப மும்முரமா இருப்பாங்க. அந்த வகையில் கமருதீன் சும்மாவே வாய் சும்மா இருக்காது. இந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள எத்தனை பேரை என்னென்ன கேள்வி கேட்க போறாருன்னு தெரியல. ஆனா எப்படி சொல்றது, கமருதீனை வந்து நான் ரொம்ப கெட்டவன் அப்படின்ற மாதிரி சொல்ல விரும்பல. சில பேர் சொல்றீங்க ப்ரோ கமருதீன் அவ்வளோ கெட்டவன் இல்லை ப்ரோ அப்படின்னு. நானும் கெட்டவன் சொல்ல விரும்பலங்க. ஆனா வாய் ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டாரு அப்படின்றத என் கேள்விக்குறியா இருக்கு. அதனால தான் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்களே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து பிறப்பிலிருந்தே ஒரு வந்து சாத்தான் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் சொல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து போர்ட்ரே பண்ணாதீங்க. கமெண்ட்ஸ்ல பார்க்க முடியுது, மேபி சில பேர் கமருதீன் பிடிச்சிருக்கு போல, பிடிச்சி பிடிக்கலாம் வாய்ப்பு இல்லை, சீரியல் ஃபேன்ஸாக இருந்திருப்பாங்க, அதனால பிடிக்கும், அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர் பேசுகிற விஷயம் அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷனில் என்ன நடக்குதுன்றதை நம்ம ரிவ்யூ பண்ணுறோமே தவிர பர்சனலாக கமருதீனுக்கும் எனக்கும் எந்த வாய்க்கா தகராறு இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எனிவேஸ், இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நிறைய கண்டென்ட் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ரத்தக்காவு வாங்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த டாஸ்க்கில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்தீங்கன்னா கானா வினோத் இருக்கார்ல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டியில் அடிபடுது. நம்ம திவாகர் பார்த்தீங்கன்னா போய் பிசியோதெரப்பி அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி அதில் தெரியுது. இதில் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தாங்க கானா வினோத்துக்கு வந்து ஒரு ஒரு ஹைப் வந்து வந்தது. அதாவது இப்போ கானா வினோத்தும் திவாகர் காம்போ இருக்குல்ல, சரியான காம்போ. உண்மையிலே சொல்கிறேன், இந்த சீசன் ஆரம்பிச்சு நேற்று நைட்டில் வந்து நிறைய பேர் வந்து சிரிச்சிருக்கவே மாட்டாங்க. நீங்கள் ட்விட்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடியோ கிளிப்ஸ் வந்து வந்திருக்கும். அதாவது கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் நடந்த அந்த ஃபன் காம்போ இருக்குல்ல, அல்டிமேட்டு வேற லெவலு. ரெண்டு பேரும் சேர்ந்து காமெடி பண்றாங்க பாருங்க. ஒருத்தர் ஒரு பத்து செகண்ட் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க, மாறி மாறி ஃபுட்டேஜ் வந்து காமிப்பாங்க. அது உண்மையிலே செம ஃபன்னாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கானா வினோத் திவாகருக்கு வந்து ஜோசியெல்லாம் பார்த்தாரு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆக போகுது அப்படின்னும் போது குழந்தைலாம் பிறக்கும் அப்படின்னு போது திவாகர் கேட்பாரு, எப்படி எத்தனை குழந்தை, ஒன்னா ரெண்டா அப்படின்னு. முதல்ல குழந்தை பிறக்கும்னு சொல்றல, அது செம ஃபன்னாக இருந்ததுங்க. உண்மையிலே சொல்றேன். கானா வினோத்துக்கு நேற்று தான் மக்கள் வந்து ஓரளவுக்கு ரெக்கக்னேஷன் கொடுத்தாங்க. எப்பா இந்த காம்போவை மட்டும் பிரிச்சிடாதீங்கடா, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே பெட்டு பண்ற அழிச்சாட்டம் இருக்கு. திவாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ யாரை திட்டினாலும் வினோத் ஞாபகம் தான் வருது, வினோத்தை வினோத்துன்னு. ஸோ இந்த ஆள் வந்து காண்டா வரும், யோ இந்த பாரு நீ யாரை திட்டினாலும் என் பேர் யூஸ் பண்ற, உன் மைண்டு ஃபுல்லாக அதான் இருக்கு, நாளைக்கு நாமினேஷனில் போய் என் பேரை சொல்றாத அவ்வளோதான் சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் அந்த ஃபைட் வருதுல்ல, அந்த ஃபைட்டு உண்மையில நினச்சி பார்த்தா இப்போ கூட சிரிப்பு வருதுங்க. அந்த ஃபைட்டே செம ஃபன்னாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நான் அப்பயே நினச்சேன், சே இந்த காம்போ இன்னும் ஒரு வாரம் இதே மாதிரிலாம், அதாவது அந்த ஹவுஸ்குள்ளே இருக்கும்போது செம ஃபன்னாக நிறைய என்டர்டைன்மெண்ட் கிளிப்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே கானா வினோத்துக்கு பார்த்தீங்கன்னா காலில் அடிபடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. மேபி இந்த டாஸ்க் வந்து அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான், ரொம்ப டஃப்பான டாஸ்க் தான். அதனால தான் சொன்னேன் எத்தனை பேருக்கு அடிபட போகுதுன்னு தெரியல, ரொம்பவே கேர்ஃபுல்லாக விளையாட வேண்டியது. ஆனால் இதில் கண்டஸ்டன்ட்லாம் பார்க்கும்போது இவங்களாம் கொஞ்சம் யோசிச்சு விளையாடுவானுங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. அதுலேயும் திவாகர்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் பொம்மை மாஸ்க் உள்ள வச்சுட்டு ஏன்னு கத்துறாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்வால்மெண்ட்டாக விளையாட போறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. உங்களோட கெஸிங்க சொல்லுங்க, இந்த டால் டாஸ்க்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு? ஏன்னா லாஸ்ட் சீசன் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்ல ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தாங்க, ஸோ அவங்களாம் வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. இதில் வந்து யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கெஸிங்க சொல்லுங்க. என்னோட கெஸிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த F J இருக்காங்கல்ல, F J ஓரளவுக்கு ரன்னிங் நல்லா இருக்கும், துஷாருக்கு நல்லா வரும், அதே மாதிரி கமருதீன். ஸோ இவங்களாம் கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்க. இது கேர்ள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கெமி கெமி வந்து இந்த டாஸ்க்கில் கொஞ்சம் பயங்கரமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு அப்டேட் சொல்கிறேன். கெமி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அன்அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்டில் வந்து லீஸ்ட்டில் இருந்தாங்களே அது மாறிடுச்சு. அதில் லீஸ்ட்டில் யார் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா F J. ஏன்னா அந்த பயபுல பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்குமே பிடிக்கல, அதனால குத்துன ஓட்டும் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டானுங்களா என்னன்னு தெரியல. ஸோ எஃப்ஜேக்கு வந்து ஓட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு, F J தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. F J evict ஆகிற அந்த ஒரு நாளை வந்து நான் பார்க்கணுங்க. அதாவது F J அப்படிலாம் ஆதிரை இந்த ரெண்டு பீஸில் வந்து ஒரு பீஸை தூக்கும் போது அந்த ஒரு நாளை பார்க்கும்போது ஆனந்தமாக இருக்கும். இந்த எஸ்ஜே சூர்யாவை சொல்லுவார்ல அந்த இந்த படத்தில், ஸோ அப்படியே ஒரு மாதிரி அவங்க அழுவுறதை பார்க்கும்போது நம்ம சிரிப்பாங்களே அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு கேரக்டரில் ஒரு கேரக்டர் வந்து பிரிச்சாதான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெளியே பார்க்கறதுக்கு இரிட்டேட் ஆகுது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபேக்கான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்குங்கன்னு க்ளீனாக தெரிஞ்சு போச்சு, அவங்க வாயிலேருந்தே வந்துருச்சு ஆ, வெளியே ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது பக்கா ஃபேட்டாக ஃபேக்காக ஒரு லவ் கண்டென்ட் ஓடுது அப்படின்றது எல்லா யாருக்குமே பிடிக்கல. அதுவும் ரொம்ப கேவலமாக பண்ணுறாங்க. அது பூர்ணிமா இது நிக்சன் கூட ஓரளவுக்கு அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சில வேலை பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சு அக்கா தங்கச்சி அப்படின்னு அக்கா தம்பி அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லவ்னே சொல்லி லவ் கண்டென்ட் மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. அது அது பக்கா ஃபேக்கு, பக்கா லவ் கண்டென்ட்டுக்காகவே பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் இன்னொருத்தவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட்டுக்கு அப்ரோச் கொடுத்துருக்காரு. அது யாருன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அவர் ஒரு பயங்கரமான ஆள், அந்த அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஆள். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம லவ் கண்டென்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி. ஸோ அது யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்றது என்னோட பர்சனல் கெஸ். அதாவது நிறைய கண்டென்ட் அது ரிவ்யூ பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். சும்மா பார்த்தீங்கன்னா இந்த திவாகர் பார்வதி இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை, அதே மாதிரி இந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணுறது, சோறு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளே பார்த்து பார்த்து இரிட்டேட் ஆயிடுச்சுல, அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு டாஸ்கில் வர சண்டை, ஏன்னா டாஸ்கில் வர சண்டை தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட கேரக்டர் வெளியே வரும். இந்த அதுவும் இந்த மாதிரி டாஸ்கில் வந்து ரொம்ப அதிகமாக வெளியே வரும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. F J போயிட்டு யாரோட ஃபோட்டோ வச்சிருக்காருல, அதை பார்க்கறதுக்கு தான் நான் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி யாரோட ஃபோட்டோவை எடுத்து, யாரோட மாஸ்க் மாஸ்க் அது யாரோட மாஸ்க் எடுத்து அந்த ஆள் ஒளிச்சு வச்சிருக்காருன்னு தெரியல. அந்த மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கெஸ்ட்ல மேபி விஜே பார்வதியா இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அவருக்கும் F J பார்வதிக்கும் எஃப்ஜேக்கும் தான் பார்த்தீங்கன்னா சுத்தமாக செட் ஆகல. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஏதோ பரம்பரை சண்டை போடுற மாதிரி தான் ரெண்டு பேரும் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இவங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொன்று, பார்வதியில அந்த டாஸ்க்ல ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, அவங்களோட ஃபோட்டோ இந்த ஆள் எடுத்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு யோசிக்க தோணுது. உங்களோட கெஸ் இருந்தால் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த டாஸ்க் வந்து நிறைய பேருக்கு அடிபட போகுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னோட பர்சனல் கெஸ் சொல்றேன், ஏன்னா ரொம்ப டஃப்பானது. அது மட்டும் இல்லாமல் அவங்க படிக்கட்டு மாதிரி வச்சிருக்காங்கல்ல, கண்டிப்பாக எல்லாம் போய் முட்டை தான் செய்வானுங்க, மோதி தான் செய்வானுங்க. அது கொஞ்சம் சேஃபாக ஏதாவது கொஞ்சம் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த டாஸ்க்கே அப்படி தாங்க, எல்லா சீசன்லையும் பார்க்குறோம் இப்படி தான் ஒருத்தர் ரெண்டு பேர் கம்பல்சரி அடிபட தான் செய்யும். போன சீசன்லாம் பார்த்தோம்ல, ஸோ அடிச்சு டேரெக்டாக அடிச்சுக்க போகிறோம். அந்த மாதிரி இந்த வாட்டி யார் யாரெல்லாம் அடிச்சுக்க போறானுங்க தெரியல. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.